ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பார்ந்த நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பன்னிரெண்டு ராசிக்குமே பொதுவாக அவங்க அவங்களோட கிரக பலன்களின்படி அந்த நாள் அந்த வாரம் அப்படிங்கிறது அமையும். அந்த வகையில் சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, இந்த கிரக நிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில கிடைக்க போகிற பலன்கள் என்ன, அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரியான விஷயம் உங்களுக்கு சாதகமாக நடக்கும், என்ன மாதிரியான விஷயம் பாதகமாக இருக்கும் அப்படிங்கிறதையுமே நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்க இந்த பதிவு உங்களுக்கு பயன்பெறும் வகையில் அமையும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. இந்த துலாம் ராசி அப்படின்னு சொன்னாலே சுக்கிர பகவான் ராசி அதிபதி, உங்களோட ராசிக்குரிய கடவுள் மகாலட்சுமி தாயார். உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய இன்னல்கள் தீர நீங்க தொடர்ந்து வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்கூட காண முடியும். உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல மகாலட்சுமி தாயாருக்கு போற்றி அப்படின்னு மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அன்னையின் அருளால உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் கஷ்டங்களும் காரிய தடைகளும் விலகி நல்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கையை வாழ நாங்களும் அன்னையிடம் உங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். துலாம் ராசியிலுள்ள சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வாரத்தின் கிரக நிலைகளின் அமைப்புகள் எப்படி இருக்கு, இதன் மூலம் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களோட ஜாதக ரீதியாக உங்களுக்கு நிறைய சந்தேகம் இருக்கும். நம்மளோட வாழ்க்கையில ஏன் இந்த மாதிரியான பிரச்சனை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குன்னு நிறைய மன அழுத்தத்துல இருப்பீங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் சரியான தீர்வு நான் இப்போ ஒரு சொல்ற நம்பர்ல உங்களுக்கு கிடைக்கும். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தஞ்சு பன்னெண்டு. இந்த நம்பரை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லையுமே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு உங்களோட ஜாதகத்தில் இருக்கும் சந்தேகங்கள் அனைத்தும் தீர இந்த நம்பர் கட்டாயம் நல்ல ஒரு உதவியாக இருக்கும். நிறைய பேர் ஃபோன் மூலியமாகவே இவங்களுக்கு இவங்க கிட்ட ஃபோன் பண்ணி ஜாதகத்தில் இருக்கிற டீட்டெயில்ஸை சொல்லி அவங்களோட வாழ்க்கைக்கு தேவையான நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் அடைஞ்சிருக்காங்க. அதனால தான் இந்த நம்பரையுமே நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த நம்பர் கஷ்டப்படுகிற துலாம் ராசி அன்பர்களுக்கு கட்டாயம் ஒரு பேருதவி அமையும். தொடர்ந்து நம்ம வீடியோவில் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வாரத்தின் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட மனதில் நீண்ட நாட்களாக இருந்த குழப்பங்கள் தீர்வதற்கான வாய்ப்பு அமைய போகுது. துண்டிக்கப்பட்டிருந்த சில உறவுகளால் நீங்கள் மனம் விட்டு பேசுவதன் மூலம் மீண்டும் நீங்க மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. இல்லத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். விட்டு கொடுத்து அனுசரித்து போறதுமே நல்லது. வேலை செய்யும் இடத்துல கொஞ்சம் பார்த்து பேசுங்க. சொந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல ஒரு லாபத்தை பெற முடியும். சுருக்கமா கடமைகளை நிறைவேற்றும் ஒரு யோகமான வாரமா இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஏழு நாட்கள் அமைய போகுது. உங்களோட ராசி அதிபதி சுக்கிர பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானமான அதிபதி சனி பகவானுடைய சேர்க்கை பெற்றிருக்கிறார். இதன் மூலம் இது போன்ற கிரக சேர்க்கை எல்லாமே பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு ஒரு முப்பது வருஷத்துக்கு பிறகுதாங்க உருவாகும். அந்த யோகம் இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கோச்சார கிரகங்கள் எல்லாமே இந்த துலாம் ராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா ரொம்பவும் சாதகமாகவே அமைஞ்சிருக்கு. பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலம் பெறும் பொழுது ஆன்ம பலமே உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களோட மனதில் இருந்த கவலைகளும் நீங்கும். ஆரோக்கியத்தில் ஏற்பட்டிருந்த தொல்லைகள் படிப்படியாக குறையும். தாய் தந்தையரோட விருப்பங்களையும் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் நிறைவேற்ற வேண்டிய ஒரு பொன்னான காலமாக இந்த காலம் அமைஞ்சிருக்கு. நினைச்சு பாருங்களேன், முப்பது வருஷம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது. இது ஒவ்வொரு மனிதனோட வாழ்க்கையிலுமே கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டம். இது வந்து துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்போ கிடைச்சிருக்கு. கைவிட்டு போகும் நிலையில இருந்த சொத்துமே உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். பூர்வீக சொத்தில் இருக்க பிரச்சனைகள் தீர்ந்து தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக அமையும். குழந்தை இல்லாத அன்பர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும் யோகம் அமையும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கல்வி நிறுவனங்கள், தர்ம ஸ்தானங்கள், வழிபாட்டு தலங்களுக்கு சென்று உதவி செய்து வருவதன் மூலம் பாக்கிய பலன்களை அதிகரிக்க செய்ய முடியும். இது போன்ற இடங்களுக்கு சென்று தர்ம காரியத்தில் நீங்கள் ஈடுபடும் பொழுது திருமண தடையுமே அகலும். குலதெய்வ அருளால நன்மைகள் அதிகரித்து காணப்படும். குடும்பத்தோட குலதெய்வ கோவில் சென்று நேர்த்தி கடன் செய்ய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் இந்த குலதெய்வ வழிபாடு செய்யறதன் மூலம் குடும்பத்தில் ஒரு அமைதியும் மகிழ்ச்சியும் நீடித்து இருக்க உங்களோட குலதெய்வம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். சந்திராஷ்டம தினத்தில் ரொம்பவுமே நீங்கள் கவனமாக செயல்படணும். அன்றைய தினம் வேலை பளும் அலைச்சலும் அதிகமாக இருக்கும். வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கைக்கு வரக்கூடிய தடைகள் சூரியனை கண்ட பனி போல விலகிடும். சூரியன், சுக்கிரன், ராகு இவங்க எல்லாமே உங்களுக்கு நன்மையை வழங்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. ரெங்கநாதரை வழிபட்டு வருவதன் மூலமும் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில வளம் நிறைந்த நாட்களை காண முடியும். துலாம் ராசியில் உள்ள சித்திரை மூன்று நான்காம் பாதம் கொண்ட உங்களுக்கு சூரியன் உங்களோட முயற்சிகளை அனைத்துமே வெற்றியடையும் வாய்ப்பை உண்டாக்கி கொடுக்க போகிறார். தடைப்பட்டிருந்த வேலை சுறுசுறுப்பாக நடக்க போகுது. உங்களோட செயலை கண்டு எல்லோருமே ஆச்சரியப்பட போறாங்க. அது மட்டும் இல்லாம மந்தமா இருந்த உங்களோட வியாபாரமும் சரிங்க, தொழிலும் சரி, நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். இதன் மூலம் உங்களோட குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களோட செயல்களில் மட்டும் நீங்க கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் செயல்படுறது நல்லது. இந்த ஏழு நாட்கள்ல வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது நீங்க விழிப்போட செயல்படுறது நல்லதா இருக்குங்க. அன்றைய தினம் தேவையற்ற வீண் வாக்குவாதம், மூன்றாம் நபரின் தலையீடு, மற்றவங்க சண்டை போட்டுட்டு இருந்தா நீங்க தீர்வு சொல்றது, இந்த மாதிரியான விஷயத்தை எல்லாமே தவிர்க்கிறது நல்லது. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு பகவான் உங்களோட திறமையை இந்த வாரம் அதிகரிக்க செய்ய போறார். உடல் நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் காணாமல் போகும். மருத்துவ செலவுகள் குறைந்து காணப்படும். உங்களோட மனதில் புது உற்சாகம் அதிகரித்து காணப்படும். நீங்க செய்யக்கூடிய செயல்களில் நீங்க எதிர்பார்த்த பலனை பெற முடியும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்டிருந்த போட்டிகள் தானா குறையும். உங்களோட போட்டியாளர்களுமே உங்களோட திறமையை கண்டு ஆச்சரியப்பட போறாங்க. இதன் மூலம் எதிர்பார்த்த நல்ல ஒரு வருமானத்தை பெறக்கூடிய யோக காலமா இந்த நாட்கள் அமைய போகுது. உத்தியோகத்திலையுமே நிறைய பிரச்சனையை நீங்கள் சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. சிலருக்கெல்லாம் இந்த பிரச்சனையால் உத்தியோகம் போக பிடிக்காமலே இருந்திருக்கும். ஆனால் உங்களோட உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறது உங்களோட மேலதிகாரி உணரக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை கூடிய விரைவில் நல்ல ஒரு முடிவிற்கு வந்துடும். உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களோட திறமையை அனைவரும் பாராட்டுவாங்க. உங்களோட பணி சீரும் சிறப்புமாக இருக்கும். வெள்ளி சனியில உங்களோட செயல்களை நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. அன்றைய தினம் தேவையற்ற வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். அதன் பிறகு விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க நினைச்ச வேலைகளை நினைச்சபடி நடத்தி முடிக்கும் வாய்ப்பு அமையும். இந்த வாரத்தின் முற்பகுதி அரசு வழியில நீங்க மேற்கொள்ளக்கூடிய அனைத்து முயற்சிகளையுமே வெற்றியடையும் வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் குறைந்து காணப்படும். உடல்நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு குறையும். நீங்க புதிய உற்சாகத்தோடு செயல்பட போறீங்க. இந்த விசாகம் நட்சத்திரக்காரங்க சனிக்கிழமையில கவனமா செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இந்த துலாம் ராசியில் உள்ள சித்திரை, சுவாதி, விசாகம் மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே சந்திராஷ்டமம் வரக்கூடிய தினத்துல ரொம்பவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுறது நல்லது. கடன் கொடுக்கல் வாங்கல் எல்லாமே அன்றைய தினம் தவிர்த்துடுங்க. தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன்களை அளித்தருகின்ற சுக்கிர பகவான் தான் இந்த துலாம் ராசிக்கு அதிபதி. உங்களுக்கு இந்த வாரத்துல சூரியன் மூன்று நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால வழக்கறிஞர்களால் வாத திறமையால நீதிபதியே ஆச்சரியப்படும் வகையில உங்களோட பேச்சு இருக்க போகுது. நீதிமன்றத்தை கிறங்க வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களோட திறமை இருக்கும். சந்திர பகவானின் இடமாற்றம் ஏற்ற இறக்கமான பலன்களை உங்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. தெய்வ காரியங்களுக்கு நிதி உதவி செய்யறதன் மூலம் நன்மை அதிகரிக்கும். செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கும் பொழுது கணவன் மனைவி இருவருமே விட்டு கொடுத்து போறது நல்லது. தேவையற்ற வீண் வாக்குவாதத்தை மேற்கொள்ளாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இல்லைன்னா சண்டை அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டே போகும். வீட்டில் ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை உருவாகும். கிரகங்களோட அமைப்பு உங்களுக்கு பார்த்த வரைக்குமே ரொம்பவும் நல்லா இருக்கு. கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுனால எந்த ஒரு தப்பும் ஏற்பட போறது கிடையாது. இல்லைன்னா வீடு போர்க்களமா இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். புதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். இதன் மூலம் தொழிலில் அதிகமான முதலீடு வரப்போகுது.
இதுவரைக்கும் நீங்கள் மேற்கொண்ட விஷயங்கள் வியாபார விஷயத்துல நிறைய தடை ஏற்பட்டிருக்கும். அந்த தடைகள் எல்லாமே காணாமல் போகும். வியாபார ஒப்பந்தங்கள்ல நீங்க கையெழுத்து போடும் வாய்ப்பும் இருக்கும். குரு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால எதிரிகளின் முயற்சிகள் எல்லாமே பலிக்காமல் போகும். சுக்கிர பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு பெரும் புகழ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மாணவர்கள் ஆசிரியர்களின் பாராட்ட பெறுவீங்க. சனி அஞ்சாம் இடத்துல இருக்கும் பொழுது விவசாயத்துல அதிகம் ஆர்வமா செயல்படுவீங்க. சிலர் எல்லாமே கார் வாங்கி வீட்டில் நிறுத்தும் யோகம் இருக்கு. ராகு ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு மனதுல ஒரு நிம்மதியை கெடுக்குவதற்காகவே உறவினர்கள் வர மாதிரி இருக்குங்க. அவங்களோட பேச்செல்லாம் நீங்க முழுசா நம்பவும் நம்பாதீங்க, காது கொடுத்தும் கேட்காதீங்க. ஏதாவது பிரச்சனையை தூண்டிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. கேது பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால நீங்க பேசுகிற ஒவ்வொரு பேச்சையுமே யோசிச்சு பேசுறது நல்லது. ஏன்னா நீங்க நம்மளோட நண்பர்கள் தானே, இவங்க உறவினர் தானே அப்படின்னு சொல்லி மனசுல போறது அப்படியே பேசிட்டீங்கன்னா உங்களோட நண்பர்களே பகைவர்களா மாறிடுவாங்க. அதனாலதான் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள்ல எந்த ஒரு செயல்களையுமே எச்சரிக்கையோடு செயல்படுவதன் மூலம் நன்மையை அதிகரித்து காண முடியும். என்ன துலாம் ராசி அன்பர்களே, நாம இந்த பதிவுல சொன்ன தகவல்கள் நீங்க உங்களுக்கு பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.